திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இன்னைக்கு பாடல் 82
பழனி தலத்தில்
அவனிதனிலே அப்படின்ற பாடல் பழனி தலத்தில் அருணகிரிநாதர் அருளி செய்திருக்காரு.
திருப்பதி திருப்பதி திருப்பதி.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் அவனிதனிலே பழனித்தல திருப்புகழ். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். நம்ம ஒவ்வொரு நாளும் கமெண்ட் பண்ணுறவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு வரோம். இன்றைக்கி சந்தோஷ் சாந்து அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நம்ம டாக்டர் பெரியசாமி, பால வெங்கடேஷ் அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
சந்தோஷம்.
உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த பாடலுக்கான சந்தம் தன தனன தான தந்த தன தனன தான தந்த தன தனன தான தந்த தனதானா. இப்போ திருப்புகழை சொல் விளக்கத்தோடையும் பாடலையும் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உன்றன் அடி சேராய்.
16 16 துதியாமல் மகதேவர்
மவுன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்து மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனி மலை மேலமர்ந்த பெருமாளே. பழனி மலை மேலமர்ந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா, பெரிய பாடல் தான். இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அவனிதனிலே பிறந்து, இந்த பூமியிலே பிறந்து, மதலை எனவே தவழ்ந்து, குழந்தை என தவழ்ந்து, அழகு பெறவே நடந்து, அழகு பெறும் வகையில் நடைபழகி, இளையோனாய் இளைஞனாய் அருமழலையே மிகுந்து அரிய மழலை சொல்லே மிகுந்து வர குதலை மொழியே புகன்று குதலை மொழிகளே பேசி அதிவிதம் அதாய் வளர்ந்து அதிக விதமாக வயதுக்கு ஒப்ப வளர்ந்து 16ஆய் வயதும் 16 ஆகி சிவகலைகள் ஆகமங்கள் சைவ நூல்கள் சிவ ஆகமங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் மிக்க வேதங்களை ஓதும் அன்பர்களுடைய திருவடிகளே நினைந்து துதியாமல், திருவடிகளையே நினைந்து துதியாமல் தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி மாதர்களின் மீது ஆசை மிகுந்து வெகு கவலையாய் உழன்று அதன் காரணமாக மிக்க கவலையுடன் அலைந்து திரியும் அடியேனை திரிகின்ற அடியேனை உன்றன் அடிசேராய் உனது திருவடிகளில் சேர்க்க மாட்டாயா. இந்த மாதிரி நானும் ஒரு குழந்தையாக பிறந்து வளர்ந்து பருவ வயது வந்த பிறகு அந்த விலைமாதர்களுடைய நினப்பிலேயே வளர்ந்து அதுவே மன உளைச்சலாக கடந்து இப்படியெல்லாம் இருந்த நான் வேதங்கள்லாம் ஓதுற அந்த நல்லவங்களுடைய சிவ ஆகமம் படிக்கிறவங்க, சைவ நூல் படிக்கிறவங்க, வேதம் ஓதுறவங்க அன்பர்களுடைய திருவடிகளை நினைந்தும் அவங்கள பற்றியும் நான் இது வரைக்கும் நான் கேட்டது கிடையாது, பார்த்தது கிடையாது, அவங்கள துதித்ததும் கிடையாது, அதாவது அவங்கள வணங்கினதும் கிடையாது. அப்படி இருக்கிற என்ன திரிகின்ற அடியேனை உந்தன் அடிசேராய் உனது திருவடிகளில் சேர்க்க மாட்டாயா? மௌன உபதேச சம்பு, சும்மா இரு என்று மௌன உபதேசம் செய்த சம்பு. அதாவது அருணகிரிநாதர் வல்லாள கோபுரத்து மேலேருந்து விழுந்தபோது முருகப்பெருமான் இரு கரங்களையும் தாங்கி காப்பாற்றுவார் அருணகிரிநாதரை. அப்போ கேட்பார் அருணகிரிநாதர், என்னை ஏன் காப்பாற்றுனீங்க, நான் என்ன செய்யறது அப்படின்னு உடனே அவருக்கு உபதேசம் பண்ணுவார். சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். சும்மா இரு சொல்லற, அந்த சும்மா இருந்து பேசாமல் இருக்கணும் அப்படின்னுட்டு சொல்லிட்டு போன உடனே அப்படியே 12 ஆண்டுகள் உட்காந்தவர் தான் தவத்தில். 12 ஆண்டுகள் கழித்து முருகப்பெருமானே வந்து அருணகிரி அப்படின்னு கூப்பிட்டார். ஏன்னா அவருடைய பேர் என்னான்றது நம்மளுக்கு தெரியாது. அருணகிரின்னு முருகப்பெருமான் தான் அருணகிரிக்கு பேர் வச்சார். திருப்புகழ் பாடு அப்படின்னாரு. திருப்புகழ் பாடு, எப்பயுமே நாம் எழுதுகிற பாட்டுக்கு நாம் தான் பேர் வைப்போம். ஆனால் இது முருகப்பெருமானே அருள் பாலிச்சது இல்லையா? இதை நீ இப்படி பாடணும், இப்படி செய்யணும், உன்னுடைய நான் இப்படி அசையணும்ன்றது முருகப்பெருமானுடைய திருவருள். ஆகையினால அருணகிரி பாட போகிற பாடலுக்கு முருகப்பெருமான் தலைப்பு வச்சார், திருப்புகழ் பாடு அப்படின்னார். திருப்புகழ் பாடுன்னா நான் எப்படி பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். 12 ஆண்டுகள் நம்மளுடைய உடம்புல இருக்கிற பழைய செல்கள்லாம் அந்த செத்து புது செல்கள் உருவாகிறதுக்கு 12 ஆண்டுகள் ஆகுமா. அந்த மாதிரி அவருடைய தொழுநோயினால் ஏற்பட்ட அந்த துன்பமெல்லாம் தீர்ந்து அந்த செல்கள்லாம் செத்து புது செல்கள்லாம் உயிர்ப்பித்து வர்றதுக்கு 12 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 12 ஆண்டு காலம் கழித்து வந்து பார்க்குறாரு. அழகும் இளமையுமா அருணகிரிநாதர் பல பலன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கார். அப்போ அவருக்கு அருணகிரின்ற பேரையும் வச்சு திருப்புகழை பாட வச்சு நம்மளுக்கு அதை கொண்டு வந்து சேர்த்தாரு. எப்படியெல்லாம் விலை மாதர்களையே சுற்றிக்கிட்டு இருந்த அவர் இப்படி ஒரு திருப்புகழை கொடுக்கணுன்றது அவருடைய விதியில் இருந்திருக்குது. அதை முருகப்பெருமான் அவருடைய தலையெழுத்தை மாற்றி நம்மளுக்கு இந்த அருமையான திருப்புகழை கொடுத்துருக்காரு. எப்படியெல்லாம் திரிஞ்சாலும் நீங்கள் இங்கே தான் வரணும், ஆகையினால் கெட்டு அலையாதீங்க, இந்த மாதிரி கொடுத்துருக்கிற இந்த திருப்புகழெல்லாம் பாடுங்க அப்படின்றாரு. சும்மா இரு என்ற மௌன உபதேசம் செய்த சம்பு, சம்புன்னா முருகப்பெருமான சொல்கிறார். மதி அருகு வேணி தும்பை பிறை சந்திரன் அருகம்புல் கங்கை தும்பை பூ
மணிமுடியில்
மணிமுடியின் மீது அணிந்த மகாதேவர். சிவபெருமான் என்னென்ன போட்டிருக்கார் பாருங்க. வைரம் வைடூரியம் எல்லாம் படைச்ச அவர், எல்லாத்தையும் படைச்சவர் என்ன போட்டிருக்காரு? பிறை சந்திரன். அந்த சந்திரன் தேஞ்சி நோயாளியாக போயிட்டான். அவனுக்கு நல்வாழ்வு கொடுத்து எடுத்து தலையில் சூடிக்கிட்டாரு. அருகம்புல் ஒன்றுத்துக்கும் உபயோகம் இல்லைன்னு கிடக்குது அந்த பில்லு, அந்த பில்லை எடுத்து வச்சுக்கிட்டாரு. கங்கை நதி கட்டுக்கடங்காமல் போகிறான்னு சொல்லிட்டு அவளை தூக்கி சடையில் முடிஞ்சு வச்சுக்கிட்டாரு. தும்பை பூ கீழே கிடக்குது, அந்த பூவுக்கும் நல்வாழ்வு, தும்பைப்பூ அவரோட சடையில். அதுங்களுக்காவது நல்ல இது இருக்குது, நம்மளுக்கு என்ன இருக்குது? மணிமுடியின் மீது அணிந்த மகாதேவர், தன் மணிமுடியின் மேல் அணிந்த மகாதேவர் மனம் மகிழவே அணைந்து, மனம் மகிழும்படி அவரை அணைத்து கொண்டு ஒரு புறமதாக வந்த அவரது இடப்புறத்தில் வந்தமர்ந்த மலைமகள் குமார பார்வதியின் குமாரனே.
பார்வதியின்
அந்த அம்மா இடது பக்கத்தில் உட்காந்துருந்த அந்த கையால் அணைச்சி முருகப்பெருமானை உட்கார வச்சுருப்பாங்க. அந்த அழகை எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா? துங்க வடிவேலா பரிசுத்தமும் கூர்மையும் உடைய வேலினை உடையவனே, பவனி வரவே உகந்து இவ்வுலகை சுற்றி வரவே ஆசை கொண்டு மயிலின் மிசையே திகழ்ந்து மயிலின் மேல் ஏறி விளங்கி படி அதிரவே நடந்த பூமி அதிரவே வலம் வந்த கழல் வீரா, வீரக்கழல் அணிந்த வீரனே. பூமி அதிரவே வலம் வந்த, இப்போ ஏரோப்ளேன் போனால் நமக்கு எவ்வளோ சத்தம் கேட்குது, எப்படி இருக்குது, அது மாதிரி அவர் அந்த மயில் மேலே வரும்போது அப்படி ஒரு சத்தம் வருதான். பூமி அதிரவே வலம் வந்த வீரக்கழல் அணிந்த வீரனே. அந்த சிலம்பு அவர் அணிஞ்சிக்கிட்டு இருக்கிற சிலம்பு கூட வீரக்கழல் அப்படின்னுட்டு, வீரக்கழல் அணிந்த வீரனே. பரம பதமே செறிந்த மோட்ச வீட்டில் பொருந்தி நின்று முருகன் எனவே உகந்து முருகன் என விளங்கி பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழனி மலையில் வீற்ற பெருமாளே அப்படின்னுட்டு அழகான விளக்கத்தோடு இந்த பாடலை கொடுத்துருக்காரு. பாடல் பெரிய பாடல் தான். வாங்க நம்ம மறுபடியும்.
இதுக்கான சந்தம். தன தனன தான தந்த தன தனன தான தந்த தன தனன தான தந்த தனதானா. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதும் அன்ப திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவயர்களாசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியும் அடியேனையுந்தன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதி அருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகன் எனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த அழகு முருகனை அவனிதனிலே பிறந்து மழை எனவே தவழ்ந்து விளையாடும் இந்த அழகு முருகனை பழனியில் வாழும் இந்த முருகப்பெருமானை அருணகிரிநாதர் அருமையாக பாடியிருக்காரு. இதையெல்லாம் பாடி முருகப்பெருமானை பூஜை பண்ணுங்க. இன்றைக்கி முருகர் வேல் வச்சு பூஜை செய்கிறீங்க. முருகர் வேல் வச்சு பூஜை செய்யும்போது அந்த சந்தனம், பால், பன்னீர் எல்லாத்தையும் வீணாக தட்டிலேயே ஊற்றுறீங்க. அதை மாதிரி ஊற்றக்கூடாது. அந்த விபூதி பண்ண அபிஷேகம், அந்த விபூதி பண்ண சந்தனம், இதையெல்லாம் நாம் இட்டுக்கணும். நெத்தியில் இட்டுக்குன்னு தேவையான வழித்து ஒரு தட்டில் எல்லாத்துலேயும் வச்சுக்குங்க. விபூதி எடுத்து வச்சுக்குங்க. பன்னீர் தலையில் அந்த தீர்த்தத்தை தெளிச்சுக்கணும். அந்த மாதிரி அதையெல்லாம் உபயோகப்படுத்தணும். அந்த அபிஷேக பொருளெல்லாம் உபயோகப்படுத்தணும். பால், தயிர் எல்லாத்தையும் நான் யூடியூப்பில் நிறைய பேர் வேல் அபிஷேகம் பண்ணுறதை பார்க்குறேன்.
தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் அப்படி செய்ய மாட்டேன். நாங்கள் சிவனுக்கும் முருகனுக்கும் அபிஷேகம் பண்ணும்போது அந்த அபிஷேக பொருள் எல்லாம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுப்பேன். அந்த பாலை தனியே பண்ணிவிட்டு அந்த பாலை எல்லோரும் குடிச்சிடுவோம். தேன் அபிஷேகம் பண்ணால் தேனையும் எடுத்து நாங்கள் எல்லோரும் சாப்பிட்ருவோம். பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணாலும் பஞ்சாமிர்தத்தை எடுத்து சாப்பிட்ருவோம். இதில் தண்ணியில் கரையிறதுன்றது மிச்சம் மீதி இருக்கிறது தான் தண்ணியில் கரையணும். அதுக்கப்புறம் அந்த தீர்த்தத்தை எடுத்து நம்ம தலையில் தெளிச்சிக்கணும். சொர்ணாபிஷேகம் பண்ண பிறகு எல்லாத்தையுமே இதுவாக பண்ணக்கூடாது. ஏன்னா பொருளை பாழ் பண்ணக்கூடாது. அதெல்லாம் வந்து சுவாமி மேலே போய் நம்மளுக்கு பிரசாதமாக கிடைக்குது, அது பெரிய விஷயம் இல்லையா? அதெல்லாம் பாழ் பண்ணாதீங்க. சந்தனம் எடுத்து வச்சுக்கோங்க, விபூதியை எடுத்து வச்சுக்கோங்க, தேனை எல்லாரும் தொட்டு அருந்துங்க. பஞ்சாமிர்தம் பண்ணாலும் பஞ்சாமிர்தத்தையும் எடுத்து சாப்பிடுங்க. அதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் ஒரு தனி தட்டு வச்சு ஒவ்வொன்றுத்துக்கும் தனி தட்டு வச்சு, பாலுக்கு ஒரு தனி தட்டு வச்சு பண்ணுங்கள். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்குங்க. திருப்பி அந்த தட்டு வச்சு வச்சு பஞ்சாமிர்தம் பண்ணிக்கோங்க. அதை எடுத்து கொட்டிக்கங்க. சர்க்கரை பண்ணுறீங்களா, தேன் பண்ணுறீங்களா, அது மாதிரி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. சாப்பிட வேணான்னு நினைக்கிறவங்க அது மாதிரி தண்ணி ஊற்றி பண்ணலாம். அது மாதிரி பொருளை வீணாக்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் பிரசாதமாக கிடைக்கிறது ரொம்ப விசேஷம். அதை நாம் சாப்பிட்றது நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஆயுள் பலத்தை கொடுக்கும், நம்மளுடைய நோய் நொடியெல்லாம் தீரும். ஆகையினால அபிஷேக பொருளெல்லாம் பாழாக்காதீங்க. ஓம் நமச்சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என்னோட பேர் கன்னிகா, என்னுடைய கணவரோட பேர் பாரதி. எங்களுடைய ரெண்டு பேர் சேர்த்து தான் கன்னிகா பாரதின்னு என்னுடைய சேனல். அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றும் வணக்கமும். மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க. அதுக்காக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதையெல்லாம் நான் வந்தேன்னு நினச்சி எனக்கு பெருமையாக செய்கிற மாதிரி என்னை பார்த்து இந்த நல்ல ஆதரவு கொடுங்க.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.